கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சி சொல்ல கேட்டு பூனை குஞ்சி சொன்னதுண்டு. கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி.
சைவ முட்டையின் அறிவியல் உண்மை. இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் குழப்பத்தை ஏற்படுத்தும் ஒரு தலைப்பை பார்க்கப் போகின்றோம். சைவ முட்டை என்றால் என்ன? முட்டை என்பது ஒரு உயிரின் தோற்ற இடம்தானே? அப்படி என்றால் சைவம் எங்கே? இதற்கு அறிவியல் என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். முதலில், முட்டை என்பது ஒரு பறவையின் இனப்பெருக்கத்திற்கான மூலப்பொருள். அதில் கோழி முட்டை உருவாவதற்கு ஒரு கருவாக்கம் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது, ஆண் கோழி இல்லாமல் பெண் கோழி ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டையை உருவாக்கிவிடும். இந்த முட்டையில் கருவாக்கம் ஏற்படவில்லை, அதாவது இனப்பெருக்கத்திற்கான கரு உருவாக்கம் இதில் நடைபெறவில்லை. இந்த வகையான கூண்டு கோழிகளின் முட்டைகள் தான் நம்மால் உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. இதனை அறிவியலில் கருவில்லாத முட்டை, அன்ஃபெர்டிலைஸ்டு எக் என்று அழைக்கின்றனர். இதில் கரு உருவாகவில்லை என்றால் அது ஒரு உயிராக இல்லாதது. அதாவது இது ஒரு உயிரின வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் வாய்ப்பே இல்லை. எனவே இந்த முட்டையை உண்பது ஒரு தாவர சத்து உணவின் அளவுக்குத்தான் அமையும் என்று சிலர் கருதுகின்றார்கள். இதனால்தான் பலர் இதனை சைவ முட்டை என்று அழைக்கின்றார்கள். ஆனால் இந்த வார்த்தை அறிவியல் அடிப்படையில் தவறானதுதான். ஏனென்றால் முட்டை ஒரு அமில சத்து, புரோட்டீன், கொழுப்பு, வைட்டமின்கள், கனிமங்கள் போன்றவற்றால் நிறைந்தது. இவை அனைத்தும் விலங்கு உடலில் உருவானவை. எனவே இது தாவர தர்ம சைவம் அல்ல. ஆனால் சில மத அடிப்படைகள் அல்லது உணவு முறைகள் கருவாக்கம் இல்லாத முட்டையை சைவம் என்று ஒப்புக்கொள்கின்றன. அதனால்தான் உணவகங்களில் சைவம் எனும் பச்சை புள்ளி அல்லது அசைவம் எனும் சிவப்பு புள்ளி என்பதை கொண்டு முட்டை உணவுகள் அடையாளம் இடப்படுகின்றன. அதோடு இப்போது செயற்கையாக தயாரிக்கப்படும் முட்டைகள், பிளான்ட் பேஸ்ட் எக் சப்ஸ்டிடியூட்ஸ் தொழில்நுட்பம் வளர்ந்து வருகின்றது. பீன்ஸ், சோயா போன்றவற்றிலிருந்து செயற்கை முட்டை வெண்ணெய் போன்ற வெண்கரு மற்றும் மஞ்சள் கரு பொருட்களினால் தயாரிக்கப்படுகின்றன.
இவ்வாறு முழுமையான தாவர அடிப்படையில் தயாரிக்கப்படும் முட்டைகளே உண்மையான சைவ முட்டை என கூறலாம். நிறைவாக, கோழியின் முட்டையானது உண்மையில் ஒரு உயிரின் துவக்க பகுதியாக இருக்காவிட்டாலும் அது ஒரு விலங்கின் மூல உணவாகவே கருதப்படுகின்றது. அந்த வகையில் சைவ முட்டை என்பது ஒரு உணவியல் மற்றும் மத அடிப்படையிலான சொற்பிரயோகம் மட்டுமே. ஆனால் அறிவியல் அதை அசைவம் என்றுதான் வகைப்படுத்துகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.